Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ திமுகவானது கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதி பங்கீடை பற்றி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஏற்கனவே காங்கிரஸுக்கு வந்து 10 தொகுதிகள் ஒதுக்கிட்டாங்க. 30 தொகுதிகளில் 25 தொகுதிகளில் திமுக தான் போட்டியிடணும் அப்படின்னு Stalin வந்து உறுதியாக இருக்காங்க. மீதி இருக்க 5 தொகுதிகளையும் கூட்டணி கட்சிகளுக்கு ஆளுக்கு ஒவ்வொரு தொகுதியாக வந்து பிரித்து கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இதில் முஸ்லீம் லீக் கட்சி தவிர மற்ற கூட்டணி கட்சிகள்லாம் அட்லீஸ்ட் எங்களுக்கு 2 தொகுதியாவது தாங்க, மதிமுகவானது எங்களுக்கு 3 தொகுதி வேணும் அப்படின்னு கண்டிப்பாக கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் Stalin வந்து அவங்களோட தீர்மானத்துல வந்து உறுதியா இருக்காங்க. இன்னொரு பக்கம் திமுகவானது தேமுதிக கட்சியோடையும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. சப்போஸ் தேமுதிக கட்சியானது திமுகக்குள்ள வந்தாலும் தேமுதிக தொகுதி பங்கீடானது சிக்கலாகும். அது மட்டும் இல்லாம Stalin பாத்தீங்கன்னா இப்ப கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு அதிரடியான நிபந்தனையும் போட்டிருக்காங்க. அதாவது திமுக கூட்டணியிலிருந்து போட்டியிடுற கட்சிகள் உதயசூரியன் சின்னத்துல தான் போட்டியிடணும் அப்படின்னு நிபந்தனையை வந்து போட்டிருக்காங்க. இந்த விஷயம் மதிமுக, விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்கு சுத்தமாவே பிடிக்கல. எந்த கட்சியா இருந்தாலும் சரி தேர்தலை வந்து தங்களோட சின்னத்துல போட்டியிடணும் அப்படின்னு தான் விருப்பப்படுவாங்க. ஆனா Stalin வந்து இந்த நிபந்தனையை போடுறதுக்கு காரணம் திடீர்னு கூட்டணியில் இருக்க கட்சிகள் மற்ற கட்சியோட போய் இணையக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த மாதிரி ஒரு நிபந்தனையை வந்து போட்டிருக்காங்க. Stalin சொல்ற கண்டிஷனுக்கு எந்த கட்சி வந்து ஒத்துக்கிறாங்களோ அவங்க தான் வந்து திமுகவோட கூட்டணியில இருக்க முடியும். இல்லைன்னா கண்டிப்பா கூட்டணியை விட்டு வெளியில போகிற சூழல் வந்து ஏற்படும். மதிமுக, விடுதலை சிறுத்தை கட்சிகள் Stalin போடுற இந்த கண்டிஷனுக்கு வந்து ஒத்துக்கலாமா வேணாமா அப்படின்னு ஆலோசனை நடத்திட்டு இருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம Stalin போட்ட இந்த நிபந்தனையால காங்கிரஸ் தவிர கூட்டணியில இருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, முஸ்லீம் லீக் கட்சி இந்த கட்சிகளுக்கெல்லாம் மிகப்பெரிய சிக்கலை கொடுத்திருக்கு. ஸோ திமுக கூட்டணியில இன்னும் என்னென்ன நடக்க போகுது, தொகுதி பங்கீடானது எப்படி பேசி முடிக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.